கடற்கரை வரைக்கும் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் பேர் எல்லாம் உங்களுக்கு தெரியும் எல்லா மாணவர்களுக்கும் தெரியும் ஆனா இதற்குள்ள ஒரு காதல் கவிதை ஒளிந்து கிடக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன் தாம்பரத்தில் ஏறினேன் யார் இவள் சானட்டோரியத்தில் சங்கிலி சிரிப்பால் என் இதய ஓட்டத்தை இப்படி நிறுத்தியவள் என் குரோம் சோங்களின் பேட்டையில் குரோம் சோங்களின் பேட்டையில் குடியேறியவளுக்கு குரலோ வளம் பல்லாவரம் பாவையின் விழிகள் திரிசூடம் மீனம் பார்க்க துடிக்கும் மீனம் பார்க்க துடிக்கும் பழம் வந்து தாங்களாகவும் அவள் பருவம் பழம் தாங்களாகவும் அவள் பருவம் பரங்கி மலையான என் இதயத்தையே எப்படி கிண்டினான் இப்படி தைதை என்றது மனசு சைதை என்றது அறிவு சைதை என்ற அறிவு மாம்பளம் மாம்பலம் ஆன மனசுடன் கோடை இங்கை போல் கோடை கோடம்பாக்கம் மாம்பலம் ஆன மனசுடன் கோடை நுங்கை போல் குழு குழு சேர்த்து பட்டு போனது அவள் இழும்பூர் வந்ததும் இறங்கி கொண்டிருந்தது அந்த இளமை பூங்கா கரைந்து கொண்டிருந்தது என் காதல் கோட்டை கடந்த மணலில் கட்டிய மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டா இறங்குங்க